ஆமாங்க, ஆமாங்க,
பலன் சொல்றது பெரிய விஷயம். இந்த பலன் சொல்றதுல வந்து அவங்க கேள்வி கேட்கறதுல பலன் சொல்றது ரொம்ப கஷ்டம். அதாவது அவன் பர்டிகுலர் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பான்.
ஆமாங்கய்யா,
இப்போ ஐயா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் வந்து போகிறது உள்நாட்டிலேயே இருப்பான், அவன் வீட்டுட்டே போக முடியாது. இதோட ஈரோடுனா ஈரோட்டு போக முடியாது.
ஆமாங்கய்யா,
ஆனா வெளிநாடு போகிறதுங்கிறது அவனுக்கு அவனுக்கு கொடுப்பனை இருந்தா தான் வெளிநாடு போக முடியும்.
கண்டிப்பாங்கய்யா.
இப்ப யார் யார் வெளிநாடு போக முடியும், யார் யார் வெளிநாட்டுல இருந்து பண்ண முடியும், வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்கள் வந்து இந்த வேலை வாய்ப்பு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் யார் யாருக்கு அமையும் அப்படிங்கறத வந்து ஐயா தெளிவா சொல்வார். உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
ரொம்ப நான் மகிழ்ச்சிங்க ஐயா.
உம்
வெளிநாடு போறது பத்தி அனைவருக்கும் வந்து சொல்வதற்காக இன்று வந்திருக்கிறேன். நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இந்த ராஜநிலை ஜோதிட குழுமத்தில் உள்ள அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜநிலை ஆசன் ராஜசேகர் ஐயாவுக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பேசுறேன். வெளிநாட்டுல படிக்கிறாங்க, வெளிநாட்டுல செல்கிறார்கள், வெளிநாட்டுல வந்து வசிக்கிறார்கள், வெளிநாட்டு குடியுரிமை பெறுகிறார்கள், இப்படி பல வகை இருக்கிறது. முன்னொரு காலத்துல வெளிதா வெளிநாடு போறது வந்து பரதேசம் போவது அப்படின்னு சொல்லுவாங்க, பறவை யோகம் அப்படிம்பாங்க. அது வந்து ஒரு எல்லாத்தையுமே நம்ம ஜோதிடத்துல யோகம்னு தான் சொல்லுவோம். ஆனா அந்த பரதேசம் போறதுங்கிறது ஒரு கொச்சையான வார்த்தையில யூஸ் பண்ணப்பட்டது. ஏன்னா வெளிநாட்டுல போய் யாரும் திரும்பி வர்றதுக்காக பல சிரமங்கள் இருந்தது. கப்பல்ல போகணும், மலேசியா போனா மூணு மாசம் ஆகும், அமெரிக்காலாம் போனா போய் சேருவானே தெரியாது. அமெரிக்கால இருந்து இங்கிலாந்து போறது ஒரு சிரமம், இங்கிலாந்துல இருந்து அமெரிக்கா போறது சிரமம். அப்ப வெளிநாடு போறவன வந்து வீட்டுல வந்து எல்லா சடங்கும் பண்ணி தான் அனுப்பி வைப்பாங்க. இப்ப சபரிமலை போறவனுக்கே, யாத்திரை போறவனுக்கே எல்லா சடங்கும் பண்ணி தான் அனுப்பி வைக்காங்க.
காசிக்கும் கூட அப்படிதான் அந்த காலத்துல போயிட்டு
காசி கூட போய் வர்றேன்னு சொல்லக்கூடாது, போறோம்னு மட்டும் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிதான் அதுல ஒரு கருத்து, சொல்லாம போகணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு ஈஸியா விட்டது. மூணு மணி நேரத்துல மலேசியா போயிடலாம், பன்னெண்டு மணி நேரத்துல அமெரிக்கா போயிடலாம் அப்படின்னு இருக்கும்போது வெளிநாட்டுல வந்து வருமானங்கள் அதிகமாகிறது.
இது காசினா மூணு மணி நேரம்.
காசினா மூணு மணி நேரம் பிளைட்ல போயிடலாம். அதனால இந்த வெளிநாடு போவதற்கான யோகங்கள் யார் யாருக்கு இருக்கு அப்படிங்கறத பத்தி சொல்றோம். வெளிநாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா sara rasi அப்படின்னு சொல்லக்கூடிய kadakam, mesham, துலாம், makaram இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு, இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு கண்டிப்பாக. காற்று ராசி ரெண்டாவது நிலையில வந்து பாத்தீங்கன்னா சரம் அப்படின்னா அது சரசரன்னு போகும், அது வந்து வெளிநாடு போறதுக்கு யோகம் முடியுது. ரெண்டாவது காற்று ராசி, காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய mithunam, கும்பம், துலாம் இதுல இருக்கவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் இருக்கிறது. அது கணவரை சார்ந்திருக்கும். இல்லைன்னா இதுல துலாம் வந்து சரராசியாவும் இருக்குது, காற்று ராசியாவும் இருக்கிறது. துலாத்துக்கு வந்து டபுள் பெனிஃபிட் அப்படின்னு சொல்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னா படிப்புக்காக செல்கிறவர்கள் இந்த பன்னெண்டாம் இட அதிபதி தொடர்பு இருக்கணும். பன்னெண்டு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற இடத்த நம்ம பிராப்தம் அப்படிங்கிறோம். வாங்கி வந்த வரம், வாங்கி வந்த வரம் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறோம். வெளிநாடு போறதுக்கு இவருக்கு யோகம் இருக்குதா அப்படின்னா ஒன்பது பன்னெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை, பன்னெண்டு கூடயும் ஒண்ணு ஒன்பதுல, ஒன்பது கூடயும் பன்னிரெண்டுல இருந்தா வெளிநாடு கண்டிப்பாக அவர் செல்வார். சிலவங்க ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டுல, பன்னிராம் பன்னிரெண்டாம் அதிபதி ஐந்துல, இல்லாட்டா பன்னெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சேர்ந்து ஒரு இடத்துல ஜாதகத்தில ஒரு ஏழாம் இடத்துல இருக்குது, பன்னெண்டாம் இடத்துல இருக்குது, பத்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வந்து உல்லாச பயணங்களுக்கு போவாங்க. இந்த டூருக்காக தாய்லாந்து போறது, மசாஜ் பண்ண போறேன், மலேசியால போய் சுத்தி பார்க்க போறேன், சார்ஜா போகிறோம். இப்ப நம்மளே ஜோதிடர்களை கூட கருத்தரங்குகளுக்காக செல்கிறோம். சில அமைப்புகள் வந்து ஒரு நாள் டூர், ரெண்டு நாள் டூர் போறது. இது வந்து ஐந்தாம் இட தொடர்பு. ஐந்தாம் இட தொடர்பு இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வெளிநாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஆனா அவங்க மனைவி வந்து விட மாட்டாங்க. அதனால அவங்க வெளிநாடு போயிட்டு உடனே திரும்பி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்துவிடும். அப்புறம் வந்து மூன்றாம் இட தொடர்பு, ஐந்தாம் இடம் வந்து படிக்கிறதுக்கும் போவாங்க. இப்போ வந்து மருத்துவ படிப்புக்காக நம்ம ஊர்ல வெளிநாடு போறாங்க. முதல்ல நம்ம பாத்தீங்கன்னா பழைய காலத்துல மகாத்மா காந்தி, அம்பேத்கர் இவங்கெல்லாம் சட்டம் படிக்கிறதுக்காக வெளிநாடு போனாங்க. அப்போ வந்து சட்டம் படிக்கிறதுக்காக வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலை இருந்தது இந்தியாவிலே. சிலவங்க வந்து இப்போ வந்து மருத்துவ படிப்புகளுக்காக, மெடிக்கல் சம்பந்தமான படிப்புகளுக்காக போறாங்க. ஒன்பதாம் இடம் சம்பந்தம் வரும்போது மேல்நிலை படிப்புகளுக்காக செல்கிறோம். இதே வந்து பத்தாம் இட தொடர்பு இருக்கும்போது தொழில் சம்பந்தமாக போகிறோம். இப்போ இந்த ஆறு எட்டு சம்பந்தம்னு சொல்றோம். ஆறு எட்டுன்னா லேபர் வேலைக்கு போகிறோம். ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி சம்பந்தம் இருக்கிறவங்க எதுக்காக செல்கிறார்கள்னா பணம் வசூல் பண்ணக்கூடிய வேலை. ஒரு சார்ஜால போய் அவங்க வேலை செய்யறாங்கன்னா ஒரு மெடிக்கல் கம்பெனில, ஒரு ஃபுட் கம்பெனில சப்ளை பண்ணி பணம் வசூல் பண்ற வேலைக்கு போறாங்க. இல்லாட்ட மருத்துவ தொழிலுக்கு போறாங்க, நர்ஸு இந்த மாதிரி வேலைகளுக்கு செல்கிறார்கள். எட்டாம் அதிபதி சம்பந்தம் இருக்கிறவங்க தொழிலாளியாக செல்கிறாங்க, லேபரா போறாங்க. இதுல அங்கேயே பெர்மனன்ட் சிட்டிசன் ஆகக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா நான்கு நான்காம் அதிபதி, நான்குக்கு பன்னெண்டு அப்படிங்கிற மூணாம் அதிபதி, இந்த இரண்டு பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு இருந்தா வெளிநாட்டுல எல்லா கார்டும் வாங்கலாம். Green card, yellow card, permanent citizen card, temporary citizen card, ஒவ்வொரு கார்டா வாங்கி மெயினான பெரிய கார்டா அவங்க வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. வெளிநாட்டுல அதிகமா பாத்தீங்கன்னா thiruonam நட்சத்திரக்காரங்க தான் வெளிநாடு போறாங்க. thiruonam, uthiradam, இந்த அவிட்டம் ஒன்னு ரெண்டு பாதத்தில் உடையவர்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கடகராசியிலே ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வெளிநாடு போறாங்க, பூசம் வெளிநாடு போறாங்க, புனர்பூசம் நாலாம் பாதம் வெளிநாடு போறாங்க. ஒருத்தர் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு காலிலே குதிகாலிலே மச்சம் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்த உடனே அவங்க அப்பாவுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு வரும். வெளிநாடு போறதுக்கு தன் தந்தை வந்து த மகளை பிரிஞ்சு வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டிலே தொழில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு, ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி தொடர்புனா அவர் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில் பண்ணலாம், வெளிநாட்டிலே இருக்கலாம். லக்னாதிபதி ஆறாம் அதிபதி தொடர்பு இருந்தா, லக்னாதிபதி பன்னெண்டாம் அதிபதி லக்னாதிபதி ஆறு எட்டு அதிபதி தொடர்பு இருந்தா அவர்கள் வெளிநாட்டுல போய் போய் ஏதாவது ஒரு பிரச்சனைகள்ல கூட சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்ப எட்டாம் அதிபதி திசை நடந்து இந்த எட்டாம் அதிபதி திசையில வெளிநாடு போறவன் சிக்கல்களுக்கு ஆளாக நேரும். எட்டாம் அதிபதி பன்னெண்டுல இருந்து அந்த எட்டாம் அதிபதி திசை நடக்கிறவன் வெளிநாடு போய் சிக்கல்களை சிக்க வேண்டியிருக்கும். இப்ப எட்டாம் அதிபதி ஏழுல இருந்து சென்றாலும் அந்த விசா விசா போய் அங்க போனோம்னா அங்க பெர்மனன்ட் ஆகாம பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும் போதும் ஏழில் இருக்கும் போது பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு இருக்கும் போது வெளிநாடு போய் சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இதுல சிலருக்கு ஏழாம் அதிபதி சேர்க்கை. இப்ப ஏழாம் அதிபதி சரராசியாக இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு கடக லக்னம், மகரம் ஏழாம் அதிபதி, அவங்க கணவர் வெளிநாட்டுல இருப்பார், கணவர் வெளிநாட்டுல இருப்பார். ஒரு மேச ராசிக்காரங்க, இந்த பரணி நட்சத்திரம் அதிகமா பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துக்கு ஏழாம் அதிபதி துலாம், அது காற்று ராசி பிளஸ் வந்து உங்களுக்கு சரராசி. கணவர் வெளிநாட்டுல இருக்கனால இவங்க கணவருடன் வெளிநாடு செல்வார்கள் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது. இந்த வெளிநாடு போய் அந்த பெண்ணையே வெளிநாட்டு பெண்ணையே மணக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தா ஏழாம் இடத்துல சனி rahu சேர்க்கை இருந்தா வெளிநாடு பொண்ணை மணக்கலாம். sukran செவ்வாய் சேர்க்கை, sukran செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து செவ்வாய் பார்க்க அவர் வேலைக்காக வெளிநாடு செல்வார். சுக்கிரனும் புதனும் சேர்ந்து rahu பார்த்தா அவர் வந்து குருவி அப்படின்னு சொல்லக்கூடியவர். குருவின்னா இங்க இருந்து பொருளை அங்க கொண்டு போய் விற்கிறது, பிளாக் மார்க்கெட். பிளாக் மார்க்கெட் அப்படிங்கிறது இங்க விலை கம்மியான பொருளை வெளிநாட்டுல கொண்டு போய் வித்துட்டு அங்கிருந்து விலை கம்மியான பொருளை வாங்கிட்டு வந்து இங்க அதிக விலைக்கு விற்கிறவர். இந்த sukran புதன் சூரியன் சேர்க்கை அப்படின்னா ஒரு கம்பெனியுடைய மேனேஜ்மெண்ட்டுக்காக அந்த ஜாதகரை அவர்கள் அனுப்புவார்கள். sukran புதன் சனி சேர்க்கை அப்படின்னு சொன்னோம்னா அவர் அங்க போய் சின்ன மறைவிடங்களில வாழக்கூடிய யோகம் வரும். இதுல நார்மலா பாத்தீங்கன்னா சனி செவ்வாய் சேர்க்கை அப்படின்னா அவங்க ஆப்பிரிக்க நாடு அப்படிங்கிற நாடுகளுக்கு செல்கிறார்கள். ஆப்பிரிக்க நாட்டுக்கு செல்றவங்க சனி செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு சொல்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னா குரு குரு சம்பந்தம் இருந்தால் அவர்கள் அதிகமாக செல்வது இங்கிலாந்துக்கு. Sukran சேர்க்கை இருந்தால், Sukran சேர்க்கை இருக்கிறவர்கள் அதிகமாக போவது யூரோப்புக்கு. புதன் ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி புதனாக இருந்து அந்த தொடர்பு இருக்கிறவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு செல்கிறார்கள். இந்த sukran guru இருவரும் இணைந்திருக்கிறவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு செல்கிறார்கள். இந்த பன்னெண்டாம் அதிபதி செய்யா செவ்வாயாக இருந்து செவ்வாயாக இருந்து இருக்கிறவர்கள் உங்களுக்கு எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா China க்கு போறார்கள். China சிவப்பு கடல் கொடி, ஜப்பான், China அந்த மாதிரி நாடுகளுக்கு போகிறார்கள். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு உதாரண ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பீஸ் வாக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய சதீஷ்குமார் ஜெயின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அவர் உலகத்தை சுத்தினார் ஆறு வருஷமா. அவர் ஒரு ஜெயின மத துறவி. ஜெயின மத துறவி வினோபாவுடைய கொள்கையில ஈர்க்கப்பட்டு இந்த பூமிதான இயக்கத்துல பணியாற்றினாங்க. அப்புறம் பூமிதான இயக்கம் ஒரு கட்டத்துல நின்று போச்சு. இவங்க ஜெயின துறவியா இருந்து பாத்தீங்கன்னா திரும்பி வீட்டுக்கு பூமிதான இயக்கத்துல இருந்தாங்க. திரும்பி துறவியாகவும் முடியாது, மனிதனாகவும் முடியாது. என்ன பண்ணலாம்னு கேரளாவை சேர்ந்த கே கே மேனனும் சதீஷ்குமார் ஜெயினும் உலகத்தை உலகத்துல அணு ஆயுதத்தை ஒழிக்கணும்னு சொல்லி வலியுறுத்தலாம்னு ஒரு நடைபயணத்துக்கு போனாங்க. அந்த நடைபயணத்துக்கு செல்லும் போது ஒரு ஆறு வருஷம் நடந்தாங்க. அவருடைய ஜாதகம் வந்து பரணி நட்சத்திரம், அவருக்கு கடக லக்கணம். அந்த லக்கணத்திலே சூரியனும் செவ்வாயும், சிம்மத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும். அவர் தன் வாழ்நாள் பூரா பீஸ் வாக்கரா போனவர். அமெரிக்காவிலே செட்டில் ஆகி எண்பத்தி எட்டு வயசு வரைக்கும் உலக அமைதிக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றது. ஜாதகத்திலே வந்து பார்க்கும்போது புலிப்பாணி பாடல் என்ன சொல்லுது? வேறிடத்தில் வாழ்பவன் அப்படிங்கிற தலைப்புல தாயார் தானத்தின் நாதன் தகு பனிரெண்டில் சார ஆயவன் அந்நிய தேசம். தாயார் தானம் அப்படிங்கிற நான்காம் அதிபதி பனிரெண்டிலே நிற்க, நான்காம் அதிபதி பனிரெண்டிலே இருக்க அவர் வெளி தேசம் அல்லது மற்றொரு ஒரு வீட்டில் வசிப்பார். நாலு குடையவன் ஆறில் எட்டினில் தோய்ந்து நிற்கின் தீயதாம் அதிகாரத்தில் அடிமையாய் தயங்கி வாழ்வான். நான்காம் அதிபதி ஆறு எட்டாம் இடத்தில் இருக்கிறவன் ஒரு கொடும் அதிகாரத்துக்கு கீழே ஒரு லேபர் போலே வெளிநாடு போய் ஒரு தகர கொட்டாய் அடிச்சு கொடுப்பான். அந்த தகர கொட்டாயில அவர்கள் வசிக்கக்கூடிய துர்பாக்கிய நிலை. இந்த மேசன் வேலைக்கு போறாங்க, லேபர் வேலைக்கு, மேசன் வேலை, ஒரு சின்ன சின்ன வீட்டுல கொத்தடிமை வேலைக்கெல்லாம் ஆள் எடுத்துட்டு போறாங்க. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதை நம்ம தவறாக சொல்லக்கூடாது. அவர்கள் குடும்பத்துக்காக பொருளீட்டுறதுக்காக அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம், அவருக்கு கடக லக்கணம், எட்டாம் அதிபதி சந்திரன் எட்டாம் அதிபதி சனி சந்திரனுடன் இணைந்து இந்த கும்பத்திலே நிற்க இந்த சனி தசையிலே அவரை மலேசியா ஜெயிலிலே ஆறு வருடமாக மாட்டிக்கொண்டுள்ளார். ஜெயிலிருந்து வெளியே வரவும் முடியல. அதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் மனு போட்டாச்சு, அந்த கருணை மனுவும் போட்டாச்சு. ஆனால் அந்த எட்டாம் அதிபதி திசை பத்தொன்பது வருடம். இதை நினைக்கும் போது நம்மளுக்கே சங்கடமாக இருக்கிறது. ஜாதகரின் நிலைமையை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். கல்லூரி படிப்புக்கு இப்ப கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்றோம். கால சர்ப்ப தோஷம் இருக்கிறவங்களும் வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கால சர்ப்ப தோஷத்திலே வந்து ரெண்டுல rahu எட்டுல கேது, இதுக்கு இடையில அனைத்து கிரகங்களும் இருக்கிறவங்க வெளிநாடு போலாம். ஜாதகத்திலே ரஜ்ஜி யோகம் அப்படின்னு சொல்றோம். ரஜ்ஜி யோகம்னா சரராசியிலே இந்த பத்து ஒன்பது கிரகங்களும் இருக்க, சரராசியிலே அனைத்து கிரகங்களும் இருக்க அவர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு உண்டு. பாரப்பா ஈராரோன் இரு நான்கோனும் பகருகின்ற செவ்வாயும் மூவர் சேர்ந்து கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனே பரதேசம் போவான் காலை. அதான் ஈராரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய பனிரெண்டாம் அதிபதி, இரு நான்கோன்கிற எட்டாம் அதிபதி இரண்டும் இணைந்து செவ்வாயுடன் இணைந்து நிற்கும் போது அது ஜாதகத்திலே எந்த இடத்துல நின்னாலும் கொற்றவனே பரதேசம் போவான் காலை அப்படின்னு சொல்றது. ஏழு சரராசியாக இருந்து செவ்வாய் சனி இணைந்திருக்க வெளிநாட்டிலே ஒரு குடியுரிமை பெறக்கூடிய யோகம் உண்டு. இந்த வெளிநாடுக்கு எந்த நாட்களில் செல்லலாம்? வெளிநாட்டுக்கு எந்த நாட்கள்ல செல்லலாம்னா சந்திரனுக்கு உகந்த திங்கக்கிழமை, sukran உக்கு உகந்த வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டுலயும் வெளிநாடு போலாம். பூராடம் அல்லது சுவாதி நட்சத்திரத்திலே வெளிநாடு செல்வது சிறப்பு. சனிக்கிழமையில rahu பகவானுக்கு விளக்கேத்தி வந்தால், சனிக்கிழமை rahu பகவானுக்கு விளக்கேத்திட்டு வந்து rahu சாதகமா இருந்தால் விளக்கேத்திட்டு வந்தா நீங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா இடையிலே இடையிலே நாகம் இருக்கக்கூடிய விநாயகர், இடையிலே நாகம் இருக்கக்கூடிய விநாயகர் நீங்க வணங்கினாலும் நீங்க வெளிநாடு போலாம். சக்கரத்தாழ்வாரை, ஒரு சக்கரத்தாழ்வாரை நீங்கள் வணங்குவது. இந்த பெருமாள் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா நிருதி மூலை அப்படிங்கிற தென்மேற்கு மூலையில தென்மேற்கு மூலையில நரசிம்மரும் சக்கரத்தாழ்வார் ஒரு சக்கரத்தின் இரு பக்கங்கள்ல இருப்பாங்க. அதுல சக்கரத்தாழ்வாரை நீங்கள் புதன்கிழமை தோறும் வணங்கி வந்தீங்கன்னா நீங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு வரும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அஷ்ட சப்த லோகி அப்படின்னு சொல்லக்கூடிய துர்கா சப்த லோகி எழுநூறு பாடல் உள்ள நாராயண மகரிஷி எழுதிய மந்திரத்தை தினமும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இல்ல யூடியூப்ல போட்டு அதை கேட்கலாம். என்னால சமஸ்கிருத மந்திரம் சொல்ல முடியாது அப்படின்னா நீங்க கேட்கலாம். அது குறிப்பிட்ட திசையிலே வந்து முடிந்தவுடன் எல்லாரும் வெளியில வந்துடுறாங்க. வெளிநாடு சிட்டிசன் வாங்குறவங்க மூணு நாலு சேர்க்கை, பதினொன்னு பன்னெண்டு சேர்க்கை இருக்கவங்க வெளிநாட்டிலே குடியுரிமை வாங்குவாங்க. இல்லாதவங்க ஒரு குறிப்பிட்ட திசை முடிந்த உடனே இந்தியாவுக்கு வந்துருவாங்க. குரு சனிக்கு இடையிலே அனைத்து கிரகங்களும் இருக்கிறவர்களும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அமைப்பை பெறுகிறார்கள். பொதுவா இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவங்க வெளிநாட்டு வாழ் நபராகத்தான் இருப்பார். அவர் வீட்டில் குடும்பத்தின் வறுமையை ஒழிப்பதற்காக வெளிநாடு செல்வார்.
அங்க போய் எப்படியாவது ஒரு பெரிய லெவல்ல வந்துருவாங்க. பதிமூணாம் தேதி பிறந்தவர்கள் வெளிநாட்டிலே இரும்பு கழிவுகளை விற்பனை பண்ணக்கூடியவர்கள். பதினேழாம் தேதி பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்கள். பத்தாம் இடத்திலே செவ்வாய் sukran சேர்ந்திருக்கவங்க வெளிநாட்டுல தங்க நகை தங்க நகை வியாபாரம், பெண்களால் பண உதவி பெறக்கூடியவர். இந்த அனுச நட்சத்திரக்காரங்களை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா sweden அப்படிங்கிற நாட்டுல இருக்காங்க. sweden, டென்மார்க் அப்படிங்கிற நாட்டுல அனுச நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இருக்கிறார்கள். அதாவது இப்ப இந்த சூரியன் நட்சத்திரத்துல இருக்கவங்க நெருப்பு நாடுகளுக்கு செல்றாங்க. சூரியன் நட்சத்திரம் அப்படிங்கிற கார்த்திகை, உத்திர, uthiradam. அவன் அமெரிக்கால போனாலும் அரிசோனா மாநிலத்துல இருக்கிறான், அங்க எப்ப பார்த்தாலும் வெயில். இல்ல ஆப்பிரிக்கால போய் வெயில்ல வாடுறான். இதே thiruonam, kadakam, poosam இதெல்லாம் பாத்தீங்கன்னா அது அமெரிக்கா போனாலும் அவன் ஆப்பிரிக்கா போனாலும் அங்க குளிர் நாட்டுல இருக்கிறான். ஒரு ஜாதகர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், அவர் rahu திசையிலே அவரு அவருடைய rahu திசையில அவருடைய rahu இருந்தது விருச்சிக ராசி. அப்ப அவர் இருந்தது வந்து kilimanjaro அப்படிங்கிற ஒரு நாட்டுல, kilimanjaro அப்படிங்கிற ஒரு இடம் tanzania ல. அதே ஜாதகர் guru திசை வரும்போது அந்த ஜாதகருக்கு guru இருந்தது மேச ராசி, அது நெருப்பு ராசி. அவர் tanzania ல வெயில் சுட்டெரிக்கும் தலைநகரத்துல வந்து இப்ப உட்கார்ந்துருக்காரு. அந்தந்த திசை அந்த கிரகம் எந்த ராசியில் இருக்கிறதோ அந்தந்த இடங்கள்ல ஜாதகர் வந்து சேருவார். இடது துடையில கரிய பெரும் மச்சம் இருக்கவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் ஆகும். இடது தொடையிலே கரிய பெருமச்சம், மச்சம்னு சொல்லிட்டு அப்புறம் இத்ரூண்டு மச்சத்தெல்லாம் காமிக்க கூடாது, பெரிய மச்சமா காமிக்கணும். முழங்கால இருந்து கணுக்கால் வரைக்கும் மஞ்சள் நிறத்திலே மச்சம் இருக்கிறவர்கள், மஞ்சள் நிறத்திலே மச்சம் இருக்கிறவர்கள் கண்டிப்பாக ஐரோப்பிய நாட்டுக்கு சென்று பணம் ஈட்டுவார், நிறைய பேருக்கு உதவியும் பண்ணுவார். rohini நட்சத்திரத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்காட்லாந்து போறாங்க. ஸ்காட்லாந்து, அயர்லாந்து, இங்கிலாந்து, rohini நட்சத்திரக்காரங்க.
கூட்டிட்டு
இதுல வந்து பாத்தீங்கன்னா புதன் லக்கணத்திலே இருந்தால் அவனுக்கு இருபத்தி ஏழு வயசுல வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு புதன் லக்கணத்துல இருந்தது, எனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி இந்த தொடர்புகள்லாம் இருக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு. லக்கணத்திலே guru இருக்கிறவன் முப்பத்தெட்டு வயசுல வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு திரும்பி வருவான். இல்லை முப்பத்தெட்டு வயசுலதான் வெளிநாடே போவான். அவன் ஏதோ முப்பத்தெட்டு வயசுல ஏதோ இங்க இருந்து வேற நாட்டுக்கு அவனை நாடு கடத்தக்கூடிய சூழ்நிலையை ஜாதக கிரகங்கள் உருவாக்குகிறது.
முப்பத்தெட்டு வயசுல
ஏழாம் இடத்திலே சூரியன் இருக்கிறவன் இருபத்தஞ்சு வயசுல வெளிநாடு போவான்.
அப்ப அவன் அரசியலுக்கு வர மாட்டான்னு நினைக்கிறேன்.
ஐந்து குடைவன் பனிரெண்டில் இருக்கிறவன் அடிக்கடி வெளிநாடு போவான், ஆனா அங்க தங்க மாட்டான் நிரந்தரமா அப்படின்னு சொல்றது.
முப்பத்தெட்டு வயசுல வெளிநாடு அரசியல் சம்பந்தமான
அரசியலுக்கு இருக்கணும்.
ஒரு ஒருத்தருக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்திலே சூரியன் புதன் சனி, ஒன்பதுக்கு அதிப ஒன்பதுக்கு அதிபதி சூரியன் பனிரெண்டிலே,
வெளிநாட்டு போயிருவாங்களா?
ஆமா,
அதாவது விருச்சிக லக்கணம், ஒன்பதாம் அதிபதி சூரியன் பனிரெண்டாம் இடத்திலே இருக்க வெளிநாட்டுல பெரிய தொழிலதிபரா இருக்காரு அவரு.
இருபத்தெட்டு வயசுல வெளிநாடு வாய்ப்பு இருக்கு.
அவர் இதே இது நம்ம ஊர்ல எந்த தொழிலும் பண்ண முடியாது, அரசாங்கத்தை ஜெயில தான் போக வேண்டியிருக்கும். இப்ப சந்திரன் நீசமானாலும் சூரியன் நீசமானாலும் அவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு உண்டு.
அடிப்பாங்க, அடிக்க
வாழ்க்கையில அப்படின்ட்டு
ஒருத்தருக்கு mirugaseeridam நட்சத்திரம்,
எதுக்கு
சுதர்ஷனே படிச்சு படிச்சுதான் ஆகணும்.
மிதுன லக்கணம், இரண்டாம் இடத்திலே புதனும் சூரியனும், எட்டிலே குரு சனி.
அப்பதான் பெயர் பிறகு வேலைக்கு போனாலே சொல்லிட்டு
இவர் வந்து வெளிநாட்டிலே வீடு வாங்கியிருக்காரு. வெளிநாட்டுல இருந்து இந்தியா இந்தியா வரக்கூடிய தேவை இல்லை.
அப்பதான் உனக்கு தெரியும்.
ஆடிட்டரா இருக்காரு, அறுபது வயசுக்கு மேல ஆயிப்போச்சு.
விருதுநகர்ல சொன்னாங்களா,
இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா மேச லக்கணம், அனுச நட்சத்திரம், எட்டாம் இடத்திலே பனிரெண்டு கூடிய குரு, எட்டாம் இடத்திலே செவ்வாய் புதன் எல்லாம் இருக்கு.
விபச்சாரம் தூங்கிட்டே இருந்தாங்க, எல்லாம் சொன்னாங்களா. அதை கேட்டு
அவர் வந்து அஞ்சு கதை எழுதி வச்சிருக்காரு, ஹாலிவுட் கதை.
சின்ன சரி
அறுபது வயசாச்சு. அந்த படத்தை எடுக்க யாரும் முன் வர மாட்டா. அவர் கதை வச்சிருக்காருன்னு என்கிட்ட சொல்றாரு, ஊருக்கு சொன்னாதானே தெரியும்.
ஏன்
ஆனால் வெளிநாட்டிலே அவர் நிரந்தர குடியுரிமை பெற்று விட்டார்
இல்லை, உயிரை காக்கிறதுக்காக
சார்
அப்படிங்கிறது தான்
டென்ஷன்.
சொன்னாங்க,
உண்மை. ஒருத்தருக்கு ஆயில்ய நட்சத்திரம், கும்ப லக்கணம், பனிரெண்டுக்குள்ளே சனி, ரெண்டிலே மீனத்தில், எட்டாம் இடத்திலே சூரியன்.
முக்கியம் தான் இன்னொன்னு நீ இப்போதைக்கு சேர்ந்த கோர்ஸ் மட்டும் நினை,
இவர் வந்து மேப் வரைகிற வேலை செய்யறாரு.
நாலா கழிச்சு நினைச்சுக்கலாம் அப்படின்னு.
அங்க வந்து வெளிநாட்டுல இந்த கேஸ் குடோனுக்கு மேப் வரையக்கூடிய தொழிலை செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு.
ஸ்கூல்ல நல்லா படிச்சு அது பாருங்க, நாலா கழிச்சு
ஒருத்தங்க வந்து சதய நட்சத்திரம், கும்பராசி, கும்ப லக்கணம், ஆறாம் இடத்திலே குரு புதன், கடகத்தில் கடகம் ஆறாம் இடம்.
தெரியும்.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவராக வெளிநாட்டுல பணி பணிபுரிகிறாங்க.
போய் பிரச்சனை கிடக்கு.
அவங்க வந்து மருத்துவராக பணிபுரிஞ்சிட்டு வர்றாங்க.
அவன் ரொம்ப இதாக ரொம்ப என்ன சொல்றது, சோம்பேறி கிடையாது.
ஒரு மேடம் வந்து பாத்தீங்கன்னா போட்ஸ்வானா அப்படின்னு ஒரு நாட்டுல இருக்காங்க, ஆப்பிரிக்க நாட்டிலே.
ரொம்ப சின்னதை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப
பரணி நட்சத்திரம், விருச்சிக லக்கணம், ஏழாம் இடத்திலே sukran செவ்வாய், ஏழாம் இடத்திலே sukran செவ்வாய், ஆறுல சந்திரன், எட்டுல புதன், பத்துல சனி, rahu மாந்தி.
ஆய்தான் ஆகணும், வேற வழி இல்லை.
அதனால அவங்க போட்ஸ்வானாங்கிற நாட்டுல இருக்காங்க.
அதே நோய் பேஷண்ட்டை பார்ப்போம்ல, அப்போ சில்லறங்கெல்லாம் பார்த்து ஸ்பீட் ஆயிரும்.
இந்த ஒருத்தர்
கஷ்டப்படுவாங்களே நோயில், இவங்களை காப்பாற்றணும்.
பூராட நட்சத்திரம் நான்காம் பாதம், இவர் வந்து த கன்னி லக்கணம், கன்னி லக்கணம், செவ்வாய் மகரத்திலே.
இன்னைக்கு இந்த பல்லாஸ்பத்திரி போனோம்ல, அந்த ஆஸ்பத்திரி பூட்டிட்டு கிளம்பிட்டோம்.
இந்த ஜாதகர் தனது செவ்வாய் திசையிலே
ஞாபகம் இருக்கா?
என்ன
வெளிநாட்டுல இருந்தார்.
அந்த கண்ணு ஆஸ்பத்திரி
வெளிநாட்டுல செவ்வாய் திசையில இருந்தார், rahu திசையில கண்டினியூ பண்ணாரு.
விஜயபுரம் கோயில்.
இப்ப rahu திசை குரு புத்தியில,
அப்போ நானும் மனைவி தான் வந்தேன். அப்போ நம்ம அந்த ஆஸ்பத்திரி மூடிட்டு கிளம்பிட்டோம். அவங்க பேரண்ட்ஸும் வந்து நிற்காங்க.
rahu திசை குரு புத்தியில போதும் வெளிநாடு போக வேண்டாம் அப்படின்னு அவரை நான் சொன்னேன்.
அப்போ ஒருத்தர் உடனே செங்கலின்னு வந்தான். உடனே அவன் ஓடி போய் கண்மணின்னு பார்த்த உடனே அந்த பிள்ளைக்கு அப்படியே மனசே நின்றுச்சு.
ஏன்னா கன்னி லக்னத்துக்கு பாதகாதிபதி குரு, அவர் வெளிநாட்டுல பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னேன். அவர் என் சொல்லை கேட்காம வெளிநாடு சென்றார்.
ஓடி போய் திரும்ப ஆஸ்பத்திரி போய் அந்த மாத்திரை கூட்டிட்டு தான் வந்தான்.
அங்க காவல்துறையிலே ஏதோ கசமுசா வேலையிலே மாட்டிக்கொண்டு அங்கே ஜெயில, வெளிநாட்டு ஜெயிலை சந்தித்து வந்து விட்டார்.
பத்தியா இல்லையா? பேஷண்ட்டை பார்த்த உடனே அவங்க வந்து மாறிடுவாங்க. சரியா?
இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா thiruonam நட்சத்திரம், thiruonam நட்சத்திரம், இவர் வந்து குரு வந்து ஆறாம் இடத்திலே மிதுன
ஒரு குடும்ப ஜீவராசி எப்படின்னு பார்த்தோன்னா ஒரு டாக்டரால நிற்க முடியாது. கொஞ்சம் இது
யாருன்னா யாருன்னா
லக்கணத்துக்கு ஆ விருச்சிகத்துல இருக்கிற குருவினால பதினாறு வருடம் வெளிநாட்டுல இருந்தார்.
இல்லை இல்லை, டாக்டர் அவங்க ரெகுலர் பேஷண்ட் பார்த்தோன்னே அதுக்கு அடாப்ட் ஆயிடுவாங்க.
நீல கலர் கொடி இருக்கிற நாடு.
இந்த ரதி ரொம்ப அது ஒரு கார்த்திகை சீரியல்ல ரதி வந்து கொஞ்சம் மனம் கஷ்டப்பட்டு அந்த சீரியல்ல ஏழை சொல்லிட்டு நின்றுவா.
ஏன்னா குரு இருந்தது சனி சாரம், ஸ்காட்லாந்து அந்த நாட்டுக்கு பேரு. அங்க பதினாறு வருஷம் இருந்தவர். சனி அவருக்கு உச்சமா இருக்கு. சனி உச்சமாக துலாத்தில் இருந்ததால் அவர் வந்து சனி திசையிலே ஊருக்கு வந்து தன் தந்தையுடன் இருந்து கொண்டிருக்கிறார்.
கிட்டத்தட்ட நின்றுட்டு அவன் மாப்பிள்ளைக்கு ரகசியம் தெரிஞ்சிடும். நைனா வந்து இவன் மகன் இவன் ரொம்ப வருஷம் பேஷண்ட் மாப்பிள்ளை ரொம்ப அன்பா இருப்பான்.
வெளிநாடு போவது அனைத்து கிரகங்களும் வெளிநாட்டுல இருந்தா அவங்க வெளிநாடு சென்றுவாங்க. கிரகங்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி இருந்தா சில திசா புத்திகளிலே வெளிநாடு போறதுக்கான அமைப்புகள் உள்ளது.
அருள் சாரெல்லாம் பிடிச்சி கொடுப்பாரு, கோவத்தெல்லாம் செய்வாரு, சபையெல்லாம் பண்ணுவார், ஒண்ணுமே பண்ணாரு. அவரை இவன் மேல டைவர்ஸ் ஆகிற நினைக்கிறாரு.
அனைவரும் பணம் ஈட்ட வெளிநாடு செல்லலாம்.
வீட்டை விட்டு வெளியே போற நினைக்கிறாரு.
அதற்கு நாங்கள் சொன்ன சக்கரத்தாழ்வார், விநாயகர் இந்த பரிகாரங்களை நீங்க பண்ணிக்கலாம்.
சொல்லவே புத்தி சொல்லுவோம்ல, நீ பிள்ளைகளை நீ விட்டுருந்த, நீ இப்படி விஷயத்தை நீ மறைச்சிட்ட, நீ வந்து வேண்டவே வேண்டாங்கிற ஏன் ரொம்ப மன வருத்தத்தில் இருப்பா.
உங்க ஜாதகத்திலே அந்த அமைப்பு எப்படி இருக்கு, எந்த நாட்டுக்கு செல்லலாம் அப்படிங்கிறதை நீங்க நான் சொல்வதில் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் என்னுடைய தாழ்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீ நினைச்சோன்னா நிப்பா சரின்னுப்பா. அதுலேயே வந்து இவன் ஜெயிச்சிருவான். அந்த அர்ஜுன் அதில் வந்து வேலையை விட்டுருவா. நம்ம பிள்ளைகளை விட்டுட்டு நீச்சல் குளத்தில் போயிருப்பா. ஒரு தாத்தாக்கு வந்து திடீர்னு நெஞ்சு அடைச்சிரும். இவ துஷ்கரத்துக்கு வர
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
இவர் வந்து ஓடி வந்து
வெறும் saravanan ங்கிறத சரவடி saravanan பேர் மாத்திக்கலாம்.
எல்லாரும் உதவியானு
சரிங்க ஐயா.
அப்படி பட்ட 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 பட்டன்னு சொன்னீங்க.
இருக்கான். இவர் டாக்டர் ஓடி வந்து இந்த தாத்தாவுக்கு ஃபஸ்ட் எய்டு கொடுத்து கொண்டு போய் அந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்து காப்பாற்றிடுவான்.
அதாவது ஒரு விஷயம் வந்து சொல்றதுன்னா திக்கி திணறாம பார்க்காம எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்க. பார்த்து படிச்சதெல்லாம் விஷயம் அல்ல,
அந்த ஹாஸ்பிட்டலில் பில்லு
அதான் சரி,
பார்க்காம கச்சிதமா சொன்னீங்க
இருப்பான்
ஓகேங்க ஐயா, நன்றிங்க.
அழகா. ஏன்னா வெளிநாட்டுக்கு இப்படித்தான் இருக்கணுங்கிற விஷயத்தை சொல்லக்கூடிய விஷயம் வந்து நேயர்களை வந்து எதிர்பார்த்தாங்க.
ஹாஸ்பிட்டலில். அப்புறம் அப்படியே வந்து எப்படி சரி பண்ணிடுவான். சரி பண்ண அவன் மக சொல்லுவான், அவன் மாப்பிள்ளை
அந்த மாதிரி எல்லா புள்ளி விவரங்களும் கரெக்டா கொடுத்தீங்க. இப்படித்தான் இருக்கணும். இந்த
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா
அர்ஜுன் வந்து சொல்லுவான், ஸ்டேஷனுக்கு படித்த டாக்டர் டாக்டர்
ரஜியோகம் சொன்ன விஷயமெல்லாம் வந்து பெரும்பாலும் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல.
கண்டிப்பாங்க.
அப்போ அற்புதமா சொன்னீங்க.
துணையாக ஒரு டாக்டர் அதுதான் மரத்துக்கு கூப்பிட்டுருப்பான்.
சரிங்க ஐயா.
அதாவது கருத்துக்கள் வந்து அனைவருக்கும் ஏற்படுத்து.
அவன் வந்து இந்த கீதா இருக்கான்ல,
ஓகேங்க
சோ வந்து இந்த டிவி சேனல்ல வந்து ராஜன் டிவி சேனல்ல பார்த்துட்டு நேயர் அனைவரும் சார்பிலையும்
அவளை தனியாக கூப்பிட்டு அவளை வர மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு
சரிங்கய்யா.
எங்களுடைய ராஜன் டிவி டாக்டர் ராஜசேகர் அவர்கள் சார்பிலுமே
லைஃப்பில் உன்னோட இங்கே தான் இருப்பேன், வீட்டில் கொண்டு விட்டுருவான்.
சரிங்க,
அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி அனைவரும் சார்பிலையும் உங்களுக்கு நன்றி வணக்கத்தை கூறி ரொம்ப சந்தோஷப்படுகிறேன்.
அவள் கல்யாணம் பண்ணிட்டா. அப்போ அர்ஜுன் பார்த்துட்டு டென்ஷன் ஆகி ஆப்ரேஷன் பண்ண பிள்ளைய கழட்டி உடனே கட்டி விட்டுருவான்.
சந்தோஷங்க. ஆனா கேள்விக்கு பதில் நிகழ்ச்சியில என்கிட்ட பாஸ்போர்ட்டே இல்லை, வெளிநாடு போலாமான்னு கேள்வி வந்துடக்கூடாது.
இவனுக்கு வழியே போவான் போகிறது.
வெளிநாடு போறதுக்கு முதல்ல பாஸ்போர்ட் எடுத்துக்க மக்களே.
அவன் என்கிட்ட தானே பேசுகிறான்,
பாஸ்போர்ட்டே இல்ல
ம்.
நீ என்ன பண்ற, நானே கண்டுக்க முடியல.
வெளிநாடு போலாமான்னு சிலர் கேக்குறாங்க. சிலர் வந்து எக்ஸாமே எழுதுறது இல்லை, எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமான்னு கேக்குறாங்க.
அது லேடிஸாக இருக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும்.
பாஸ்போர்ட் எடுத்தவர்கள் வெளிநாடு செல்வதற்கு ஜாதகத்தை பார்க்கவும் அப்படிங்கிறது சொல்லாங்க.
நீ வந்து யோசிச்சு சொல்லி சொல்லுவான்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
அப்போ
மகிழ்ச்சி, வணக்கம்.
நன்றி.
இவங்களுக்கு.